இவனால் இவன் முடிக்கும் என்றாய்து அதனை அவன் கண் விடல்.
முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் அப்துல் கலாம் மறைவு. மக்கள் ஜனாதிபதிக்கு பொருத்தமான அஞ்சலி செலுத்த ஒரு மக்கள் பிரதமர். ஏவுகணைகள் மற்றும் அணுசக்தி பற்றி கனவு கண்ட சிறுவனின் இல்லமாக இருந்த சிறிய தீவு நகரமான rameshwaramத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி பயணம் செய்தார். rameshwaramத்தின் புகழ்பெற்ற மகன் புகழ்பெற்ற பாதையை வடிவமைத்துவிட்டு மீண்டும் தன் இடத்துக்கே வந்துவிட்டார். இம்முறை நிரந்தரமாக. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul கலாமின் உடல் rameshwaram கடற்கரையில் உள்ள அவரது மூதாதையர் இல்லத்தின் அருகில் இருந்தது. கலாமின் இறுதிச் சடங்கில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். நெறிமுறையின்படி பிரதமர் மோடி பெட்டியின் மேல் மாலை அணிவித்து இறுதி மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் நெறிமுறையை தளர்த்தி சவப்பெட்டியை சுற்றி வந்து தலையை குனிந்து வணங்கினார். தன் நண்பராக இருந்த ஒருவருக்கு இது அவரது தனிப்பட்ட அஞ்சலி. கலாமின் மூத்த சகோதரர் 99 வயதான முகமது முத்துமீரான் லப்பை மரக்கையரின் அருகில் சென்று அமர்ந்திருந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி மரியாதையுடனும் பாசத்துடனும் அவரது கைகளை பிடித்து ஆறுதல் கூறினார்.